ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு மாடி தோட்டத்தில் பறித்த பூக்களை பார்க்கலாங்க. மஞ்சள் கலர் சாமந்தி பூ, ஒயிட் சாமந்தி பூ, நிறைய வெரைட்டி ரோஜா பூக்கள், ரெட் கலர்லேயே மூன்று வெரைட்டி இருக்குங்க. பட்டன் பன்னீர் ரோஸ், பிங்க் கலர் செவ்வந்தி பூ, எல்லோ கலர் ரோஜா, காஷ்மீரி ரோஜா, மஞ்சளும் ஆரஞ்சும் கலந்த ரோஜா பூக்கள் இத்தனையும் பறிச்சாச்சுங்க. பூக்கள் எல்லாம் ந இவ்வளோ நன்றாக வள வளருவதற்கு நான் கடுகும் வெந்தயம் கலந்த திட உரம் கொடுத்துருக்கேங்க. வாழைப்பழத்தோலையும் வாழைத்தண்டையும் கூட கட் செய்து போட்டிருக்கேங்க. பூச்செடிகள் எல்லாமே நல்லா வளருதுங்க. இதுக்கு இங்கே மழை அதிகமாக வந்துட்டு இருக்கிறதுனால திரவ கரைசல் கொடுக்க முடியலைங்க. இந்த மாதிரி வாழைப்பழத்தோலை எல்லாத்தையும் கொடுத்ததுனால பூக்கள் நன்றாக வள வளருதுங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப்.